என்னுடைய இருதயத்தில் ஆழத்தில் இருக்கிற ஒரு காரியத்தில் ஒன்று, அநேக எழுத்தாளர்கள் உருவாக வேண்டும் அப்படிங்கிற, அதாவது ஆவிக்குரிய எழுத்தாளர்கள் உருவாக வேண்டும். ஒரு மணி நேரம் ஒருத்தரால் பேச முடியுது, ஆனால் ஒரு மணி நேரம் அதே பேச்சை எழுத்தாக்கி தருகிறதற்குல அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக வருது இருக்குது. ஆனால் அந்த எழுத்தை வந்து யார் செய்ய முடியுது அப்படின்னு சொன்னால், ஃபஸ்ட்டு அதற்கு தேவை வந்து ஒரு பொறுமை. அதாவது இந்த ஒரு லைஃப்பில் வந்து ஒரு அமைதியாக ஒரு இடத்துல உட்கார்ந்து தேவ பிரசன்னத்தை உணராத பட்சத்தில், நான் இன்றைக்கும் வரைக்கும் அந்த சாப்பிடும்போது ஆண்டவரே இந்த ஆகாரத்தை தந்ததுக்காக உமக்கு ஸ்தோத்திரம், இதை ஆசீர்வதியும், ஆமேன், அந்த ஜெபத்தை சொல்லிக் கொடுத்த மாதிரி என்னுடைய 19 வயதிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் 53 வரைக்கும் ஒரே ஒரு ஜெபத்தை தான் நான் எழுதும்போது செய்கிறேன். அதை மாற்றுவோன்னு ட்ரை பண்ணி பார்க்க மாற்ற முடியலை. எழுதும்போது ஒன்றே ஒன்று தான் சொல்லுவேன். கம்ப்யூட்டரில் டைப் பண்ணும்போதும் இதைத்தான் சொல்லுவேன், ஆண்டவரே மூடிய திறவும் இங்கே ஊற்றும் நீர் எழுதும். இதை தவிர இந்த 3 வார்த்தை Bible லையும் இருக்குதா எனக்கு தெரில, வசனத்தில் இருக்குதான்னு எனக்கு தெரில, எனக்கு எங்கே இருக்குன்னு எனக்கே தெரில, நான் எப்படி இந்த படித்தேன்னு எனக்கு தெரில. இப்பவும் அதைத்தான் நான் செய்கிறேன், மூடிய திறவும் எங்கே ஊற்றும் நீர் எழுதும். ஆனால் இன்னொரு காரியம் மிக அழுத்தமாக எழுதுகிற வாலிபர்களுக்கு நான் எழுதுகிறவங்களுக்கு உருவாகணும்னு நான் சொல்கிறது உண்டு. எப்பவும் அந்த சிலுவையை வந்து ஆண்டவர் அடிக்கடி எனக்கு அந்த எழுத்துக்காக எனக்கு சில இடத்துல ஞாபகப்படுத்துகிறது உண்டு. நான் கிராஸை மட்டும் பேசலை, அந்த கிராஸில் எழுதியிருந்ததை குறித்து பேசுகிறேன். ஆண்டவருடைய சரீரத்தை இறக்கி கொண்டு போயிட்டாங்க, அந்த எழுத்தை மாற்ற சொல்லி கேட்டாங்க, ஆனால் முடியாதுன்னு சொல்லிட்டார். எழுதுனது எழுதுனதே அப்படின்னு சொல்லிட்டார். அது எனக்கு மிகப்பெரிய ஒரு எழுத்துக்கு ஒரு, அதாவது ஒரு வெறினே சொல்லுவேன் நான். அது எழுத்துக்குன்னு ஒரு வெறினே சொல்லுவேன். அதாவது வந்து வந்துருச்சு.
இப்போ நீங்கள் எப்படி மிஷினரி பணியை தெரிந்தெடுத்தீங்க? நீங்கள் ராஜஸ்தானில், ஆனால் நீங்கள் வாலிப வயதுலேருந்தே ஊழியத்தில் ஈடுபட்டு இருந்தாலும் கூட உலக வேலை செய்யும் போதே ஒரு பக்கத்தில் ஊழியம் பண்ணிட்டு இருந்தீங்க. ராஜஸ்தான்ன்றது வட இந்தியாவாக இருந்தாலும் அங்கே நீங்கள் உலக வேலை தான் பார்த்தீங்க. இப்போ எப்படி பீகாருக்கு ஜெம்ஸுக்கு எப்படி வந்தீங்க? நீங்கள் கிட்டத்தட்ட இப்போ நீங்கள் சொன்னதை பார்க்கும்போது 21 வருஷம் ஆகிப்போச்சு.
22 வருஷம் ஆயிடுச்சு.
22 வருஷம் பீகார் மிஷினரி பணியில். எப்படி எது உங்களை பீகாருக்கு மிஷினரி பணிக்கு கொண்டு வந்துச்சு?
சரியாக போக போனால் எனக்கு பீகார் ஜெம்ஸ் அது அப்படிங்கிறத பற்றி 2002 அந்த மாதிரி டைமில் தெரியாது.
ஆனால் எனக்கு ஒரு சின்ன நாலேஜ், அறிவு உண்டு. ஏன்னா அந்த எங்களுடைய நண்பர்கள் ஜெப ஐக்கியத்தில் ஜெபக்குழுவை சேர்ந்த சகோதரர் பாபு ராஜரீகன் அதாவது ஜெம்ஸில் வேலை செய்கிறார் அப்படிங்கிறது மாத்திரம் எனக்கு தெரியும். அவ்வளவுதான் எனக்கு அந்த டைமில் தெரியும். நான் 1994 அந்த அழைப்பு எனக்கு கிடைத்ததுன்னு சொன்னேனே ஜெபிக்கும் பொழுது, அப்பொழுது நான் எனக்கு இன்னொரு காரியமும் சேர்த்து ஆண்டவர் சொன்னார். என்ன சொன்னால், நான் வந்து ஒரு ஊழியத்திற்கென்று என்ன செய்தேன், அந்த டைமில் வந்து ஒப்பு கொடுத்தேன். எப்படி ஒப்பு கொடுத்தேன்னு சொன்னால், ஒரு நல்ல வேலை கிடைத்ததுன்னா நான் ஊழியத்துக்கு வருவேன்னு சொல்லி ஒப்பு கொடுத்தேன். ஸோ அது வந்து நல்ல வேலை கிடைக்காதனால ரொம்ப நாள் எனக்கு இழுத்துக்கிட்டே இருந்தது. நான் ராஜஸ்தானில் இருந்தேன், எனக்கு பணி கிடைக்கல. ராஜஸ்தானில் அந்த இடத்திற்கு வரவும் அந்த ஆஃபீஸில் கூட நான் கொஞ்சம் உயர்ந்த மட்டத்தில் இல்லைன்னு சொல்லுவேன். ஆனால் சில நாட்கள் கழித்த பின்பு எனக்கு அந்த ப்ரொமோஷன் வந்து வந்துச்சு. வந்த உடனே நான் என்னுடைய அந்த இதை மறந்துட்டேன். நல்ல சம்பளம் கிடச்சிருச்சு, எல்லாம் வந்துருச்சுன்னு அதை மறந்துட்டேன். பட் அந்த நேரத்தில் ஆண்டவர் அந்த அலுவலகத்தில் எனக்கு ஒரு நெருக்கத்தை கொண்டு வந்தார். அழைப்பை ஞாபகப்படுத்துறதுக்கு ஒரு நெருக்கத்தை அந்த இடத்துல கொண்டு வந்தார். ஒருவேளை நல்ல வேலை தான். அந்த நெருக்கம் வரும்போது எனக்கு வந்து நான் ஒரு சின்ன காரியத்தை நான் செய்தேன். ராஜஸ்தானில் அந்த நாட்களில் நான் வந்து வெளியில் வந்து ஒரு இன்டர்நெட் சென்டரில் ஏதோ ஜெம்ஸ்ன்னு சொல்லி தேடிக்கிட்டு இருந்தேன். ஆக்சுவலாக இந்த ஜெம்ஸை நான் தேடலை, நான் தேடினது வந்து ஜெம்ஸ், டைமண்டை தேடிக்கிட்டு, ஜெம்ஸ் அதுதான் நான் வந்து தேடிக்கிட்டு இருக்கிறேன். அப்போது அதை தேடும் பொழுது நிறைய காரியங்கள் வந்து எனக்கு வந்து வந்துச்சு. அதில் வந்ததில் இதுவும் ஒன்று. அப்போ திடீர்னு நான் என்ன நினச்சேன், இதை பார்த்த உடனே எனக்கு என்னதுன்னு தெரில, முதல்ல என்னன்னே புரியலை, கண்டுபிடிக்கலை. அப்புறம் கீழே பார்த்தா எனக்கு ஜெம்ஸ் ஐடிஐன்னு என்ன செய்தது இருந்தது. அப்பவும் எனக்கு ரொம்ப தெளிவான ஜெம்ஸை குறித்த ஒரு நாலேஜ் எனக்கு கிடையாது. அப்போ விசாரித்த பொழுது ஜெம்ஸை ஒரு ஊழியம்னு சொல்லியும் அங்கே வந்து பாபுராஜரீகன் இருக்கிறத குறித்தும் நான் வந்து கேள்விப்பட்டேன். அப்போ எனக்குள்ள உள்ளேயே எனக்குள்ள ஒரு மனது வந்தது. உடனே நெருக்க எல்லாவற்றையும் பார்க்கும் பொழுது என்னுடைய அழைப்பும் வீட்டில் ஞாபகம் வந்துச்சு. எனக்கு மனசில் ரூமில் இருக்கும்போது அழைப்பும் ஞாபகம் வந்தது. அப்போ இனிமேல் நம்ம போக வேண்டிய இடம் இதுதான். அப்போ வந்து இது இல்லை, நல்ல வேலை நமக்கு கிடைச்சிச்சு. அதனால் துணிந்து அந்த காரியத்தை அந்த நாட்களில் வாலிப பையனாக இருந்த போதிலும் துணிந்து அந்த காரியத்தை ரிசைன் பண்ணிவிட்டு நான் வந்து ஜெம்ஸில் 2002வது வருஷத்தில் வந்து ஜாயின் பண்ணேன்.
நீங்கள் வந்து ஒரு மிஷினரியாக வரணும்னு வந்தீங்களா, இல்லை அந்த நேரத்தில் ஒரு வேலைக்கு, ஒரு ஐடிஐயில் வேலைக்கு போகணும்னு நினச்சி வந்தீங்களா?
இல்லை, இதில் நான் மிக தெளிவாக இருந்தேன். நான் வந்து வேலைக்குன்னு வரவே இல்லை.
ம்
வேலைக்குன்னு வந்திருந்தால் நான் அங்கேருந்து ட்ரான்ஸ்ஃபர் கூட வாங்கியிருப்பேன்.
ம் ம்.
எனக்கு அது அலௌடு, ட்ரான்ஸ்ஃபர் கூட வாங்கியிருந்திருக்கலாம். நான் ஒன்றில் மிக தெளிவாக இருந்தேன், இனிமேல் வேலை இல்லை அப்படிங்கிறதுல மிக தெளிவாக இருந்தேன். ஏன்னா வந்து அழைப்பு அந்த வசனம் எனக்கு இப்போ ஞாபகம் வந்துருந்துச்சு. நல்ல வேலை கிடச்சிட்டுனா நான் விட்டுட்டு ஊழியத்துக்கு வரவேன்னு சொன்னது. ஸோ அப்போ எனக்கு அது தெளிவாக நான் அதை மறந்து இருந்தேன். ஆண்டவர் ஞாபகப்படுத்தினார். அதனால் அதை ஞாபகம் வந்ததுனால நான் தெளிவாக என்ன செஞ்சிட்டேன். அதனால் வந்த உடனே நான் வந்து அங்கே ஒருவேளை ஐடிஐயில் உடனே நீ மிஷினரியாக எடுத்துக்கல, என்னைய ஸ்டாஃபாக தான் எடுத்திருந்தாங்க. ஒருவேளை என்னுடைய வழக்க பிரகாரம் நான் கருவந்தியா பணித்தளம், நான் இருந்த பணித்தளத்துக்குள்ள நுழைந்த உடனே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு எனக்கு. என்ன, வாலிப பையன்களை பார்த்த உடனே, வாலிப பையன்களை பார்த்த உடனே எனக்கு திரும்பியும் சந்தோஷம் எனக்கு ரொம்ப அதிகமாக வந்துட்டு, பரவாயில்லையே, சரியான இடத்துக்கு தான் ஆண்டவர் கொண்டு வந்திருக்கிறார். ஆனால் எனக்கு ஒரு மொழி பிரச்சனை இருந்துச்சு. அதை போக போக நான் அந்த ஹிந்தி மொழியை கற்றுக்கிட்டு பையன்கிட்டலாம் பேசவும் பழகவும் அந்த காரியத்தெல்லாம் செய்யவும் நான் முற்பட்டேன். எனக்கு இன்றைக்கும் 2002 கருவந்தியா பணித்தளத்தில் படித்த ஐடிஐயில் படித்த வாலிபர்கள் இப்பவும் என்னோடு கூட ஃபோனில் பேசிக்கிட்டு இருக்கிறாங்கிறது வந்து அந்த வாலிபர் ஊழியத்திற்காக கர்த்தர் எனக்கு வைத்திருக்கிற அந்த காரியத்தை இன்றைக்கி நான் அதை நினைவு கூர்றேன். இன்னைக்கு வரைக்கும் எனக்கு அந்த கான்டாக்ட் இருக்குது, ஃபோன் தொடர்பு கொண்டு பேசுகிறேன்.
இப்போ நீங்கள் படித்தது வந்து ஒரு இன்ஜினியரிங் சம்மந்தப்பட்ட படிப்பு. ஆனால் இப்போ நீங்கள் ஊழியத்தில் ஆரம்பத்தில் நீங்கள் ஐடிஐயில் வந்து இன்ஸ்ட்ரக்டராக இருந்தாலும் கூட முழுக்க முழுக்க எழுத்து பணி தான் அதிகமாக நீங்கள் செஞ்சிட்ருக்கீங்க. இப்போ அது உங்களுக்கு எப்படி தோணுது? இல்லை நீங்கள் அந்த உங்கள் எழுத்தை நீங்கள் அப்டேட் பண்ணிக்க, அதில் அதை டெவலப் பண்ணிக்க ஏதாவது முயற்சி எடுக்கிறீங்களா? ஏதாவது நிறையா வாசிக்கிறீங்களா?
இது ஒரு
இல்லை ஒரு எழுத்தாளருக்கு நீங்கள் சொல்கிற ஒரு ஆலோசனை என்ன? ஒருத்தன் எழுத்தாளன் ஆகணும், அல்லது தொடர்ந்து அவன் எழுத்தாளனா அவன் தொடர்ந்து அவன் நிலச்சி நிற்கணும், அவனுக்கு நீங்கள் சொல்கிற ஆலோசனை என்ன?
மிக முக்கியமான இந்த இன்டர்வியூ மிக முக்கியமான ஒரு பகுதியை நான் பேசுகிறேன்னு சொல்லி நினைக்கிறேன். ஏன்னா என்னுடைய இருதயத்தில் ஆழத்தில் இருக்கிற ஒரு காரியத்தில் ஒன்று, அநேக எழுத்தாளர்கள் உருவாக வேண்டும் அப்படிங்கிற, அதாவது ஆவிக்குரிய எழுத்தாளர்கள் உருவாக வேண்டும். ஒரு மணி நேரம் ஒருத்தரால் பேச முடியுது, ஆனால் ஒரு மணி நேரம் அதே பேச்சை எழுத்தாக்கி தருகிறதற்குல அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக வருது இருக்குது. வருகிற ஜென்ரேஷனுக்கு வந்து மொழி ஒரு மிகப்பெரிய தடையாக மாறுகிறத நான் பார்க்கிறேன். ஒருவேளை நான் வந்து எந்த மொழின்னு சொல்லலை, அவங்க எந்த மொழியாக இருக்கட்டும், ஒருவேளை தமிழ் எழுதுறதுனால சிலவங்களுக்கு தமிழாக இருந்தால் நான் தமிழை சொல்கிறேன். சில லாங்குவேஜ் ஏதாவது ஒரு லாங்குவேஜில் அவங்க ஸ்டாண்டர்டாக நிற்க முடியுது. ஆனால் அந்த எழுத்தை வந்து யார் செய்ய முடியுது அப்படின்னு சொன்னால் ஃபஸ்ட்டு அதற்கு தேவை வந்து ஒரு பொறுமை. அதாவது இந்த ஒரு லைஃப்பில் வந்து ஒரு அமைதியாக ஒரு இடத்துல உட்கார்ந்து தேவ பிரசன்னத்தை உணராத பட்சத்தில் நான் இன்றைக்கும் வரைக்கும் அந்த சாப்பிடும்போது ஆண்டவரே இந்த ஆகாரத்தை தந்ததுக்காக உமக்கு ஸ்தோத்திரம், இதை ஆசீர்வதியும், ஆமேன், அந்த ஜெபத்தை சொல்லிக் கொடுத்த மாதிரி என்னுடைய 19 வயதிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் 53 வரைக்கும் ஒரே ஒரு ஜெபத்தை தான் நான் எழுதும்போது செய்கிறேன். அதை மாற்றுவோன்னு ட்ரை பண்ணி பார்க்க மாற்ற முடியலை. எழுதும்போது ஒன்றே ஒன்று தான் சொல்லுவேன். கம்ப்யூட்டரில் டைப் பண்ணும்போதும் இதைத்தான் சொல்லுவேன், ஆண்டவரே மூடிய திறவும் இங்கே ஊற்றும் நீர் எழுதும். இதை தவிர இந்த 3 வார்த்தை Bible லையும் இருக்குதா எனக்கு தெரில, வசனத்தில் இருக்குதான்னு எனக்கு தெரில.
எனக்கு எங்கே இருக்குன்னு எனக்கே தெரில. நான் எப்படி இந்த படித்தேன்னு எனக்கு தெரில. இப்பவும் அதைத்தான் நான் செய்கிறேன். மூடிய திறவும் எங்கே ஊற்றும் நீர் எழுதும். ஆனால் இன்னொரு காரியம் மிக அழுத்தமாக எழுதுகிற வாலிபர்களுக்கு நான் எழுதுகிறவங்களுக்கு உருவாகணும்னு நான் சொல்கிறது உண்டு. எப்பவும் அந்த சிலுவையை வந்து ஆண்டவர் அடிக்கடி எனக்கு அந்த எழுத்துக்காக எனக்கு சில இடத்துல ஞாபகப்படுத்துகிறது உண்டு. நான் கிராஸை மட்டும் பேசலை, அந்த கிராஸில் எழுதியிருந்ததை குறித்து பேசுகிறேன். ஆண்டவருடைய சரீரத்தை இறக்கி கொண்டு போயிட்டாங்க. அந்த எழுத்தை மாற்ற சொல்லி கேட்டாங்க, ஆனால் முடியாதுன்னு சொல்லிட்டார். எழுதுனது எழுதுனதே அப்படின்னு சொல்லிட்டார். அது எனக்கு மிகப்பெரிய ஒரு எழுத்துக்கு ஒரு, அதாவது ஒரு வெறினே சொல்லுவேன் நான். அது எழுத்துக்குன்னு ஒரு வெறினே சொல்லுவேன். அதாவது வந்து வந்துருச்சு அதுக்காக. இரண்டாவது, ஆண்டவருடைய சரீரம் அங்கேருந்து இறக்கி கொண்டு போன பின்பும் எழுத்தை அவங்க இறக்கவே இல்லை. நான் அதை சேர்த்து போர்டையும் சேர்த்து அவங்க எடுத்திருக்கலாம், எடுக்கலை. அவர் தொங்குன இடம் அதை காட்டி கொடுத்தது, அவர் இந்த சிலுவையில் தொங்குனாருங்கிறத காட்டி கொடுத்ததே எழுத்து தான் அங்கே காட்டி கொடுத்துக்கிட்டே இருந்துச்சு மேலே. அப்போ எழுத்துக்கு இருக்கிற முக்கியத்துவத்தை தலைமுறைகள் வருகிற நாட்களில் கண்டுபிடிச்சிக்கிடணும் அப்படிங்கிறது என்னுடைய இது. இன்னும் நீங்கள் அதுக்கு எதுக்காக என்ன ஏதாவது நீங்கள் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறீங்களா எழுத்தை வந்து அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டீங்க. அதுக்கு ஒரு காரியத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். எனக்கு ஒரு பழக்கம் உண்டு. தமிழ் புத்தகங்கள், சில புத்தகங்களை வாசிக்கிற இலக்கண சில புத்தகங்களை வாசிக்கிற பழக்கங்கள் எனக்கு உண்டு. எனக்கு அதாவது ஒரு தமிழ் அந்த மொழி சார்ந்த காரியங்கள், அதில் நீங்களும் எனக்கு உதவி புரிந்திருக்கிறீர்கள் என்று சொல்லி நான் சொல்ல முடியும். எனக்கு நீங்களும் புத்தகத்தை அனுப்பியிருக்கீங்க, கொரியரில் அனுப்பியிருக்கீங்க. ஏன்னா எனக்கு எழுத்து அப்படின்ட்டு வரும்பொழுது அதில் உருவாக்கின ஒரு பொறுப்பு ஒரு அந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஒரு பெரும் பங்கு இருக்குது. இதை நான் சொல்லியே ஆகணும். ஏன்னா அப்போ வந்து ஒரு ஒரு சாதாரணமான, அதாவது என்ன சொல்கிறது, எனக்கு எழுத தெரியும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் நீங்கள் ஜெம்ஸில் இருக்கும்போது நான் வந்தேன்.
ஒரு காட்டாட்டு வெள்ளமா இருந்தீங்க.
அப்படி அப்படி நான் நினச்சா என்னமோ எழுதிடுவேன். அப்படிதான். அப்படி டக்குன்னு எழுதுனாக்கா ஒரு டைமில் நான் எழுதுனதுலலாம் ரொம்ப யோசிக்க வச்சுட்டு எல்லாரையும் இரவு எழுதும் ரத்த வரிகள்னு எழுதியிருந்தேன். அதை எல்லாரும் பார்த்தோன்னே மூடிட்டாங்க. இரவு எழுதும் ரத்த வரிகளா அப்படின்னா இது பேய் கதையா அப்படின்னு கேட்டாங்க. இரவு எழுதும் ரத்த வரிகள்னா என்ன அர்த்தம், அதுக்கு என்ன விளங்கவே இல்லை, அது என்ன பாஸ்டர் எழுதுன மாதிரி தெரியல, ஒரு ஊழியக்காரர் எழுதுற மாதிரி தெரியல அப்படி சொல்லி சொன்னாங்க. நான் ஜெம்ஸ்லாம் ஊழியத்துக்கு போகிறதுக்கு முன்னால் எழுதியிருந்தேன் அந்த டைமில். ஸோ அதனால் வந்து என்னென்னா, நான் எழுத்தை வச்சு, எழுத்து வந்து ஒரு பெரிய ஆயுதங்கிறது எனக்கு தெரிஞ்சு போச்சு. யார்கிட்டையும் நேரடியாக பேச முடியுதோ இல்லையோ, நான் எங்கேயாவது ஒரு பார்க்கில் நிற்கும்போது எழுதி போட்டு போயிடுவேன். நான் எழுதி போட்டுட்டு அந்த இடத்துல நவுண்டுருவேன். எனக்கு தெரியும் அது எழுத்து எங்கேயாவது நின்று வந்து எதுலையாட்டு என்ன செய்யும், பேசும் அப்படின்னு சொல்லி தெரியும். ஆக்சுவலாக அப்படி இருந்ததை நான் வந்து ஒரு வரைக்குள்ள, அதாவது ஒரு ரோட்டில் வண்டி ஓட்டணும், நான் ஒரு காட்டை பார்த்தாலும் வண்டி ஓட்டிடுவேன், அதாவது ஒரு தேர் மண்ணை பார்த்தாலும் வண்டி ஓட்டிடுவேன், காற்றுலையும் வண்டியை ஓட்டிடுவேன், யோசிக்க மாட்டேன். அதை என்ன சொல்கிறது, ஒரு சீர்படுத்துகிற, அதாவது இப்படி ஓட்டணும், அப்படிங்கிற காரியத்தை உருவாக்கப்பட்டது வந்து உங்களுக்கும் எனக்கும் உள்ள ஒரு உறவு. அது அந்த டைமில் 2004 நான் உங்களோடு கூட இணைந்தேன்னு சொல்லி நினைக்கிறேன். 2004 சரியாக 2004 இல்லை 2004 தான் பப்ளிகேஷனுக்கு வந்தது 2004. அப்போ தான் நீங்கள் எனக்கு முத முத அந்த எழுத்து, அப்போ நான் அநேக காரியங்களை பார்த்து பார்த்து கற்றுக்கிட்டே வந்தேன். ஓ, இப்படி எழுதுனா இப்படி எழுதணும், அப்போ இதெல்லாம் பார்க்கணும், இந்த வசனம் அப்போ இப்படி எழுதணும். ஸோ நான் வந்து காமனாக பையங்களுக்கு தான் எழுதியிருக்கிறேன். பப்ளிக்கு அப்படின்னு நான் கொண்டு போகிறதுக்கு என்னுடைய எழுத்து பக்குவப்பட்டது வந்து அது வந்து நான் ஜெம்ஸுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் சொல்ல முடியும். அது தைரியமாக தெளிவாக சொல்ல முடியும்.